இப்ப இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் ஆர்வமா இருப்பாங்க. நானும் ஆர்வமா தான் இருக்கேன். பாத்திரலாம் வாங்க. வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வளகாப்பு சொன்ன மாதிரி பேரச்சு விட்டு நல்லபடியா நடத்தி முடிச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் சந்தோஷம், பாப்பாவுக்கும் சந்தோஷம். வளகாப்புல ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா நான் சொல்றேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வளகாப்புக்கு வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர்த்தோட ஆசீர்வாதம் எனக்கு நல்லபடியா கிடைச்சிச்சு. அதுல அஜிந்தா அம்மா யூகேல இருந்து எனக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்திருக்காங்க. இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு கொடுத்துட்டு போன கிஃப்ட் வளகாப்பு அன்னைக்கு வந்து பிரிச்சு பார்க்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் எனக்கு உடம்பு முடியல, அதெல்லாம் வந்து எந்த ஒரு வீடியோஸ் போட முடியல. அந்த யூகே இருக்கிற அம்மா வந்து எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது ஒண்ணே ஒண்ணு சொன்னாங்க, என்ன அப்படின்னா உனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இந்த கிஃப்ட்டுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் பிரிச்சு பார்க்கலான்ட்டு இருந்தோம். ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு அப்படின்னு போயிட்டோம். இப்பதான் ஃப்ரீயா இருக்கு டைம். அதனால இதுக்குள்ள என்ன இருக்கு பிரிச்சு மக்களுக்கு காட்டிடலாம், அதாவது நானும் பார்க்கணும் இல்லையா அப்படின்றதுக்காக உட்காந்துருக்கேன். இப்ப இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி அந்த ஷார்ட்ஸ் வீடியோ ஒண்ணு போட்டிருந்தோம். அதுக்குள்ள வந்து என்ன கிஃப்ட் இருக்குன்னு தெரிஞ்சவங்க தெரிஞ்சு அதை பார்த்துட்டு வந்தவங்க மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு யாரெல்லாம் வந்தீங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காண்டி தான் கேட்கறேன். சரி, இப்போ இந்த கிஃப்ட்டுக்குள்ள போயிடலாமா? இப்போ இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் ஆர்வமா இருப்பாங்க. நானும் ஆர்வமா தான் இருக்கேன். பாத்திரலாம் வாங்க. இப்படி என்ன இருக்கு, ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல, பாத்துருவோம். உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு ஒவ்வொன்றா பாத்திரலாம். குளுக்கும் போது நிறைய சவுண்டு கேக்குது. அப்ப நிறைய பொருள் எல்லாம் இருக்கும் போலயே. என்னது இது, ஏதோ இருக்கு. உம் இங்க பாருங்களேன். ஆகா, குழந்தைக்குள்ள பொருள் தான் இருக்கும் போலயே. இங்க பாருங்களேன், பிறக்க போற குழந்தைக்கு இப்பயே வந்து பால் பெட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் எனக்கு பிங்க் கலர்ல பிடிக்கும் இல்லையா, அதே பிங்க் கலர் தான் இருக்கு பாருங்களேன். அடுத்தது என்ன இருக்குன்னு பாக்கலாமா? குழந்தைக்கு குளிக்கிறதுக்கு சோப்பு, பேபி சோப்பு. ஆஹா, வாசனை அடிக்குது, இப்பயே வாசனை அடிக்குது. அடுத்தது எடுப்போமா? ஆ, குழந்தைக்கு ட்ரெஸ் அனுப்பி இருக்காங்களே, இங்க பாருங்களேன். இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். இங்க பாருங்களேன். இது என்னடா இது டவுசர் இருக்கே. அடுத்தது பாப்போமா? ஆஹா, இங்க பாருங்க குழந்தைக்கு பனியனு.
குழந்தைக்கு இது ஸ்வெட்டர் மாதிரி இருக்குதே.
ஆமா மாமா, சொட்டர் மாதிரி தானே இருக்கு.
ஆமா, உள்ள கை விட்டு பாரு, உனக்கு ஏதாவது தேரும்.
இங்க பாரு, அழகா இருக்கு. ஆமா ஆமா, எனக்கு இல்லாமையா? ஏ மாமா, பிஸ்கெட்டு குழந்தை சாப்பிடுறதுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகும்.
குழந்தைக்கு தானே இதையும் அனுப்பியிருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஏதாவது தேவைன்னு பாப்போம், உள்ள கையை விடு.
சரி மாமா, இதுக்கப்புறம் கிடைக்கிறது எல்லாமே உனக்கு தான், சரியா?
சாரி மாமா, உள்ள வந்து பாரேன்.
என்னாச்சு? உள்ள வந்து பார்க்கவா? சரி, எனக்கு எது இல்லாட்டா பரவாயில்ல, பிஸ்கட் இருக்குல்ல, அதுல பாதி கொடு.
ஏ மாமா, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன?
இந்த பிஸ்கட் அம்மா அம்மா மட்டும் தான் சாப்பிடணும். இங்க போட்டிருக்கு பாரு, இங்க பாரு, மம்ஸ் பர்பட்டன் போட்டிருக்கு பாரு, மம்ஸ் பிரட்டு ஆ போட்டிருக்கு பாத்தியா?
மம்ஸ் பிரப்பட்டு. ஆ, மம்ஸ் பிரப்பட்டு அப்படின்னு சொல்லி போட்டுருக்கிறதுனால இது வந்து அம்மா மட்டும் சாப்பிடணும்.
ஆமா, மம்ஸ் பர்பட்டன் போட்டிருக்கு. நானே உங்கள்கிட்ட காட்டியிருக்கல, அதனால வந்து நான் மட்டும் தான் சாப்பிடணுமாமா.
ஆ
ஏ மாமா, எல்லா ட்ரெஸ்லயும் ஒவ்வொன்றா எடுத்து பாப்போமா?
ஆ எடு எடு.
ஏ மாமா, இது குழந்தைக்குள்ள டவுலா இருக்குமோ?
ஆ, குழந்தைக்குள்ள டவலா?
ஆ, இதெல்லாம் இப்பதான் மாமா பாக்குறேன்.
அப்படியா? சரி.
ஏய், குழந்தைக்குள்ள பாரு, இங்க பாரு, நல்லா இருக்கே.
ஏய், காலுக்கு த கைக்கு எல்லாம் போற மாதிரி சேர்ந்தாங்கள இருக்கு.
ஆமா, குளிர் அடிக்கும்ல பாப்பாக்கு.
அடுத்து என்ன இருக்கு?
நீங்க பாத்தியா, குழந்தைக்குள்ள பனியனு. இங்க பாரு, குளிருக்கு இதமா இருக்கும். இங்க பாத்தியா?
அப்படியே நாப்கின் போட்டு அப்படியே லாக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு பாத்தியா கீழே?
ஆமா மாமா. ஆனா அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இது கொடுக்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு உனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
இப்பதான் புரியுது, ஏன்னா இதெல்லாம் பெண் குழந்தைக்குள்ள வாங்கிட்டு வந்திருக்காங்களே. அஜித் அம்மா யூகேல இருந்து வந்துட்டு இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப பாத்துட்டீங்க அப்படின்னா மக்களே, எனக்கு வந்து அவங்க வந்து கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அவங்க வந்து இந்தி யூகே இருந்து இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. அதே அந்த டைம் நானும் கூப்பிட்டு இருந்தேன், எனக்கு வளகாப்பு இந்த டைம்ல வச்சிருக்கோமா, அவசரமா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தா உடனே கண்டிப்பா நான் வர மக்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்காண்டி அவ்வளவு தூரத்துல இருந்து எனக்கு வந்து பாத்துட்டு போயிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பிறக்க போற குழந்தைக்கு வந்து எனக்கு நான் எந்த ஒரு பொருளுமே நான் வாங்கி வைக்கவே கிடையாது. ஆனா இவங்க இம்புட்டு பொருட்கள் வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. பார்க்கும்போது இங்க பாருங்களேன், எவ்வளவு அழகழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்களேன், நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். யூகேல இருக்காங்க அஜித் அம்மா, ரொம்ப நன்றி. கண்டிப்பா வந்து நீங்க நெக்ஸ்ட் வந்து என்னுடைய வீட்டுக்கு நீங்க கண்டிப்பா பாப்பா பிறந்தனும் நீங்க வரணும். அதே மாதிரி வரேன்னு சொல்லியிருக்கீங்க.